அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கரூர் மாவட்டம் அய்யர்மலை அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சித்திரை மாதங்கள்ல சூரிய கிரகணம் சுவாமியின் சன்னதிக்கு நேராக உள்ள நவத்வாரங்களின் வழியே சுவாமியின் மீது விழுது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்கின்ற பச்சை பால் மாலை வரை கெடுறதில்லை அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பத்தி, கற்பூரம் இதெல்லாமே பாலில் விழுந்த போதிலும் இந்த பால் கெடுவதில்லை. அபிஷேகம் செய்த பால் சிறிது நேரத்தில் கெட்டியான சுவையான தயிராக மாறி விடுதுங்கிற தகவலையும் சொல்றாங்க. இது இந்த கோயில்ல இன்று வரைக்கும் நடக்கக்கூடிய அதிசயம்னு மக்கள் சொல்றாங்க. இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 6 மணி முதல் முற்பகல் 11 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். விசேஷ காலகட்டங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.